ஏய், வீடியோவில் நான் பேசுகிறேன்.
வணக்கம். இன்றைய ஞாயிற்றுக்கிழமை முன்னிட்டு நிறைய விடுமுறை காலம் என்பதால் பிரேம்குமார் சகோதரர் தலைமையில் நொங்கு வெட்டி கொண்டாட இருக்கிறோம்.
வாயில் அடிச்சு பாரு.
ருஸ் பிரேம்குமார் இல்லாமல் சிலர் வருத்தப்படுகிறார்கள்.
பிரேம்குமார் வராது, எனக்கு ஒரு வருத்தங்க.
எனவே நாங்களாம் நொங்கு சாப்பிட போகிறோம் இப்போ.
நீ நொங்கு வெட்டட்டும் போது.
டியர் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். யாருக்காவது நொங்கு வேணுனாலும் பெரிய கமிட்டிக்கு வாங்க, நிறையா நொங்கு இருக்குது. இது எங்களோட குலத்தொழில் பனைமரம். இது சார்ந்து நொங்கு சாப்பிட போகிறோம் நாங்கள். அதுக்கு நம்ம பிரேம்குமார் சகோதரர் தான் தலைமை.
ஆ,
பாருங்கள், அவரோட அவர் சகோதரர் அவரோட டிஷர்ட் போட்டு வந்திருக்காரு.
அவர் சகோதரர். இது என்னங்க இது?
ஒம்பது நம்பர்ல போட்டிருக்காரு, ஏதோ போட்டிருக்காரு, விடுங்க.
ஏழா ஒன்றா?
ஆ okay, Continue பா கண்டினியூவாக பாருங்கள்.
Okay okay okay.
நாங்கள் வந்து இன்றைக்கி உங்களுக்கு ஃபுல் என்ஜாய்மெண்ட் கொடுக்க போகிறோம். இதோ பாருங்கள், நொங்கு பறிக்கிறாரு. சூப் சூப்பரான நொங்கு சாப்பிட போகிறோம் நாங்கள்.
கொலையும் தெரியல, ஒரு வெங்காயமும் தெரியல.
பிரேம்குமார் சகோதரர் கொலை தெரியலன்னு திட்டுறாரு. பாருங்க பாருங்க, நொங்கு வெட்ட போகிறாங்க. நொங்கு எப்போ உழுன்னு நாங்களாம் ஆர்வ ஆர்வத்தோடு காத்துட்ருக்கோம். ஹே, மொதல் நொங்கு வந்துருச்சு, வெற்றி.
Premkumar தலைமையில் நொங்கு தாத்தா போறான்.
பாருங்க, கீழே மேலேருந்து விழுந்ததுலேயே செதறி போச்சு. இதை நம்ம இன்னைக்கு வெட்டி சாப்பிட போகிறோம்.
மறுபடியும் போன் வச்சாங்க அந்த அக்கா.
சூப்பராக இருக்குது. மரத்தில் நொங்கு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் பாருங்கள். இதோ பாருங்க, இவர் தான் நம்ம டானு, எங்கள் ஏரியா டான் இவர். இவர் தான் நொங்கு பிரிக்கிறார் பாருங்க. ஜாயிண்ட் எல்லாம் போட்டிருக்காரு பாருங்க.
ஹாய் காஷ் ஹாய்.
எட்டில் நொண்ணு ஆ ஒன்று மட்டும் தனியாக பிரிச்சுட்டாரு, தனியாக வந்து விழுது.
ஏ, அந்த அக்காக்கு எடுத்து வை, அந்த அக்காக்கு எடுத்து வை.
இது வந்து எங்கள் சகோதரி ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க வந்து எங்களை மிஸ் பண்ணுவாங்க ரொம்ப. அவங்களுக்கான ஸ்பெஷல் நொங்கு இது.
அப்படியே ஆ மச்சான், அது ரோட்டு ஓரமாக வச்சுட்டு வீடியோ எடுத்து போட்டுருங்க, அவங்க வரக்குள்ள எடுத்துப்பாங்க.
ஆ ஆ ஆ சரி ஓகே. இதை ரோட்டில் வச்சுட்டா அவங்க வந்து எடுத்துப்பாங்க, அவங்க பார்த்துக்கிட்டோம்.
லொக்கேஷன் மார்க் பண்ணி.
லொக்கேஷன் மார்க் பண்ணி அனுப்பி விட்றோம் அவங்களுக்கு. நைட்டு வருவாங்க, அவங்க எடுத்துப்பாங்க. அவங்க ரொம்ப அன்பான சகோதரி, எதால அவங்களுக்கு ஒரு பீஸ் எடுத்து வச்சிட்டோம் முன்னாடியே. பிரேம்குமார் மரத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக இறக்கிருக்காரு அவங்களுக்காக. பிரேம்குமார் கரண்ட் மரத்தில் செத்துறாதீங்க.
ஐயோ, தலை வெடிச்சு நாங்களாம் போயிட்டே இருப்போம்.
இந்தாடா
வீடியோ வீடியோ மட்டும் ஃபேஸ்புக்கில் போட்டுருக்கேன்.
இந்தாடா வா. ஆல்ரெடி ஒரு பா பாடி விழுந்துருக்கு நம்ம ஊரில், இன்னொரு பாடி வந்துடும் போது இறக்கி இந்தாடா. ஆ
அதை மட்டும் எடு, புரியுதா?
ஹாய், கையால் கத்துட்டுனா?
அந்த பக்கம் புடுறா, ஒன்றாவதுடா.
கூப்பிட்றாங்க மச்சான்.
ஆமாம் தே, ஏதோ நொங்கு சாப்பிட்றீங்களா? உங்களுக்கு தான் வெட்டுறாரு பிரேம்குமார். ஹாய், கையை ஒத்துறோம்.
ஐய், ஒழுங்கா புடுறா,
ஆ கொண்டு கொடுத்துருவா.
எடுத்துட்டு போய் கொடு.
ஆ இரு இரு இரு. அத்தை என்னங்க?